ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒருத்தங்க அவங்களோட சொல்லாலேயோ செயலாலேயோ நம்மளை காயப்படுத்திட்டாங்கன்னா அந்த ஆழமான வடுவை மன்னிப்பு ஒன்று தான் குணப்படுத்தும். மன்னிப்பு இல்லாமல் அன்பு இல்லை, அன்பு இல்லாமல் மன்னிப்பு இல்லை. மன்னிப்பு கடந்த காலத்தை மாற்றாது, ஆனால் எதிர்காலத்தை சந்தோஷமாக மாற்றி அமைக்கும். என்ன இன்னைக்கு மன்னிப்பை பற்றி பேசுகிறேன்னு தானே பார்க்குறீங்க? இன்னைக்கு டாப்பிக்கே மன்னிப்பு தாங்க. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாமா?
சீலா, இந்த வாரம் உன் தங்கச்சி மாலா பாத்திரம் கழுவணும், நீ வீடு பெருக்கணும். மாலா வேலையை முடிச்சிட்டா, நீ சீக்கிரம் வந்து வீட்டை பெருக்கு.
அம்மா, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்குது, நான் படிக்கணும்.
போன வாரம் மாலாவுக்கு தான் எக்ஸாம் இருந்துச்சு. அவள் தன்னோட வேலை செய்யலையா?
நான் காலேஜில் படிக்கிறேன், மாலா ஸ்கூலில் தான் படிக்கிறா. என்ன மாதிரி படிக்கிறதுக்கு அவளுக்கு அதிகமாக இருக்காது.
இப்படி ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லு.
நீங்கள் சும்மா இருங்கம்மா, நான் மாலா கிட்ட பேசிக்கிடுறேன். மாலா, மாலா, இந்த வாரம் எனக்கு எக்ஸாம் இருக்குது.
கூப்பிட்டியாக்கா?
இந்த ஒரு வாரமும் நீ பாத்திரத்தை கழுவி வீட்டையும் பெருக்கிடுறியா? அடுத்த வாரம் நான் உன் வேலையும் சேர்த்து பார்க்குறேன்.
சரிக்கா.
அப்புறம் மாலா, நாளைக்கு எங்கள் காலேஜில் நேஷ்னல் செமினார் நடக்குது. இந்த கிறிஸ்மஸ்க்கு உனக்கு வாங்கின சுடியை போட்டுட்டு போகவா?
சரிக்கா. அம்மா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேம்மா.
சரி மாலா, பார்த்து போயிட்டு வா. சீலா, அந்த ட்ரெஸ்ஸு மாலா கிறிஸ்மஸ்க்கு போட்டது. அதுக்கப்புறம் அவள் அதை போடவே இல்லை. அது அப்படியே புதுசாக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை போய் போடுறேங்கிறியே.
பிஜி ஸ்டூடெண்ட்ஸில் 10 பேர் வாலண்டியராக இருக்க சொல்லியிருக்காங்க. அதில் நானும் ஒன்று. எல்லாத்துக்கும் முன்னால் நிற்கணும். அதனால் நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு போகணும் இல்லையா?
ஏன் உன் ட்ரெஸ் எதையாவது நல்லதை போட்டுட்டு போயேன்?
என் ட்ரெஸ் எல்லாத்தையும் ஏற்கனவே போட்டாச்சு.
அந்த பொண்ணு அப்பாவி பொண்ணுன்னு அவள் தலையில் நீ நல்லா மிளகா அரைக்கிற.
அம்மா, நீங்கள் எதுக்கும்மா எங்கள் விஷயத்தில் வீணாக தலையிடுறீங்க?
அடுத்த மாதம் நீ படிப்பை முடிச்சிருவ. உன்னை ஒரு நல்லவன் கையில் பிடிச்சு கொடுக்கணும். நீ இன்னும் சின்ன பிள்ளையாவே பொறுப்பு இல்லாமல் இருக்க. மாலா உன்னை விட 5 வருஷம் சின்ன பொண்ணு. அவகிட்ட இருக்கிற பொறுப்பு, பொறுமை, சகிப்புத்தன்மை உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை.
என்னை குறை சொல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாத.
நாளைக்கு சனிக்கிழமை, உனக்கு ஒன்றும் காலேஜ் கிடையாதுல்ல?
இப்போ தான் சொன்னேன், நாளைக்கு எங்கள் காலேஜில் நேஷ்னல் செமினார் நடக்குதுன்னு. எதுக்கு கேட்குறீங்க?
உன்னை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. மாப்பிள்ளையும் வராராம். ஆனால் ராத்திரி 7 மணிக்கு தான் வர்றாங்க.
சொல்லவே இல்லை.
அதான் இப்போ சொல்கிறேன் இல்லையா?
மாப்பிள்ளை பார்க்க எப்படி இருப்பாராம்?
மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு, என்ன வேலை பார்க்குறான்னு கேட்காம மாப்பிள்ளை எப்படி இருக்கிறான்னு கேட்குறியே, இதிலிருந்து உன் சின்ன பிள்ளைத்தனம் தெரியுது.
ஏன் மாப்பிள்ளை பார்க்க நல்லா இருக்க மாட்டாரோ?
அப்படின்னா எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
மாப்பிள்ளை BE படிச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல கம்பெனியில் சென்னையில் வேலை பார்க்குறாரு. கை நிறைய சம்பளம். ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாதான். ரொம்ப நல்ல குணமா.
எனக்கு கணவனாக வர்றவர் எப்படி இருக்கணும்னு எனக்குன்னு ஒரு கனவு இருக்குதும்மா. அவர் 6 அடி உயரம் இருக்கணும், நல்லா கலராக இருக்கணும், சிரிச்சா கன்னத்தில் குழி விழணும், முடி கரு கருன்னு அடர்த்தியாக இருக்கணும், நெத்தியில் கொஞ்சம் விழணும், கலகலன்னு ஜாலியாக பேசணும்.
நீ அவனோடு வாழ போறியா அல்லது அவனை சினிமாவில் நடிக்க வைக்க போறியா?
அம்மா, நீங்கள் அந்த காலத்து ஆள், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
உனக்கு தாம்மா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. உத்தியோகம்தான் புருஷ லட்சணம். உங்கள் அப்பா இறந்து 5 வருஷம் ஆகுது. அப்பாவோட ஃபேமிலி பென்ஷனில் தான் குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்குது. நான் பண்ணுற சேலை பிஸ்னஸ் கொஞ்சம் கை கொடுக்குது. உனக்கு அப்புறம் மாலா வேற இருக்கா. எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கோ.
அதுக்காக நான் என்ன செய்யணும்னு சொல்கிறீங்க?
நாளைக்கு உன்னை பார்க்க வர்றவங்க ரொக்கம் கேட்கல, நகை உங்கள் பொண்ணுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நல்ல இடமா தான் தெரியுது.
சும்மாவா வருவாங்க? நான் அழகாக இருக்கேன்னு வீடு தேடி வர்றாங்க. எங்கள் காலேஜ்லேயே நான் தான் நல்லா கலராக அழகாக இருக்கேன்னு என்னை தான் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ரிசப்ஷனில் நிற்க வைப்பாங்க.
அழகும் வீண், சௌந்தரியம் வீண். கர்த்தருக்கு பயப்படுற ஸ்திரியே புகழப்படுவான்னு பைபிளில் போட்டிருக்கு. அதனால தான் நம்முடைய அழகை வச்சு நம்ம பெருமை பாராட்டக்கூடாது. அது தேவனுக்கு பிடிக்காது.
உடனே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு நேரமாகுது, நானும் கிளம்பணும்.
உங்கள் அக்காவுக்கு கல்யாணமாகி 6 வருஷமாச்சு. இன்னும் அவளுக்கு குழந்த பாக்கியம் இல்லை. அவள் வீட்டுக்காரட்டையும் அவள் சந்தோஷமாக இல்லை. இதை நினச்சி நினச்சி எனக்கு பிபியும் சுகரும் ஏறி போகுது.
அத்தான் ரொம்ப நல்லவங்கம்மா. அவங்க அக்கா கிட்ட அன்பா பாசமாக தான் இருக்காங்க. இவ தான் அவங்கள புரிஞ்சுக்கிடவே மாட்டிக்கா.
அவர் பார்க்க நல்லா இல்லையாம். நான் அவளை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனா. அதில் அவளுக்கு என் மேலே கோபம். என்கிட்ட பேசவும் மாட்டுக்கிறா, நம்ம வீட்டுக்கு வரவும் மாட்டுக்கிறா.
அத்தான் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணாங்கம்மா. அக்கா வீசிங்கில் ரொம்ப கஷ்டப்படுறாளாம். உனக்கு தான் படிப்பு முடிஞ்சிட்டு நீ வேணா கொஞ்ச நாள் இங்கே வந்து அவளுக்கு கூட மாட ஒத்தாசே இருக்கியான்னு கேட்டாங்க.
நீ கண்டிப்பாக போயிட்டு வாம்மா, அவளுக்கு உதவியாக இரு. அப்பப்போ அவளுக்கு உபதேசம் பண்ணு. ஒன்று அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சொல்லியாவது அவள் திருந்துறாளான்னு பார்க்கலாம்.
சரிம்மா, நான் நாளைக்கே கிளம்புறேன்.
மாலா, நீ வந்து ஒரு வாரத்துக்குள்ள வீடே பளிச்சுன்னு ஆயிட்டே. கிச்சன், ஹால், பெட்ரூம் எல்லாம் நல்லா தொடச்சி பளபளன்னு ஆக்கிட்ட.
சும்மா தானே இருக்கேன் அத்தான், வேற வேலை இல்லைல்ல அதான்.
என்ன சும்மா இருக்கேன்னு சொல்லிட்ட?
ஃபுல் சமையலும் நீ தான் பண்ணுற. சர்வெண்ட் வேற லீவ் போட்டுட்டா. துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கி துடைக்கிறது எல்லாம் உன் தலையில் விழுந்துட்டு.
இதெல்லாம் ஒரு வேலையாத்தான் எல்லார் வீட்லேயும் எல்லா பொண்ணுங்களும் செய்கிறது தானே. ஆமாம், அக்கா என்ன பண்ணுறா?
மணி 8 ஆயிடுச்சு. அவ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கா.
ராத்திரி மூச்சு விட கஷ்டப்பட்டாலோ? சரியா தூங்குனாளா?
பஃப் எடுத்துட்டு நல்லா தூங்கிட்டா. அவளுக்கு உடம்புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீ வேற அவளை நல்லா கவனிச்சுக்கிட்டுற. அவளுக்கு ஒரு வேலையும் கிடையாது. நல்லா ரெஸ்ட் எடுக்கா. சும்மா சோம்பேறித்தனத்தில் படுத்து கிடக்கா.
நான் இன்னும் ஒரு வாரமோ 10 நாளோ இருக்க போகிறேன். அதுக்கப்புறம் அவ தானே எல்லா வேலையும் செய்யணும். அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் அத்தான்.
அம்மா, இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்க மாலா?
ஆப்பமும் தேங்காய் பாலும். தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆப்பம் சுட சுட பண்ணித்தரேன்.
வாவ் மாலா, உன் புண்ணியத்தில் இந்த ஒரு வாரமாக நல்லா சாப்பிட்றேன். என் உடம்பு ஒரு சுத்து பெருத்துட்டுன்னு நினைக்கிறேன். இல்லை
அத்தான் அப்படிலாம் இல்லை.
என்ன காலையிலே எழும்பி ரெண்டு பேரும் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கீங்க?
பரவாயில்லையே, இன்னைக்கு சீக்கிரமே 8 மணிக்கு எழும்பிட்டியே.
சிரிடி, நல்லா சிரி. அவர் பெரிய ஜோக் சொல்லிட்டாருன்னு சிரி.
இல்லைக்கா வந்து அக்கா காஃபி குடிக்கிறியா?
மாலா, நீ எத்தனை மணிக்கு எழும்புன?
5 மணிக்கு.
நீங்கள்?
என்ன ஷீலா, நீ என்ன சொல்ல வர்ற?
நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு எதுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது? குற்றமுள்ள நெஞ்சு குறு குறுக்குதோ?
அக்கா இப்போ எதுக்கு அத்தானை திட்டுற?
அவரை சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருது?
எனக்கு ஒன்றும் புரியலக்கா, கொஞ்சம் தெளிவாக சொல்லு.
ஒன்றும் தெரியாத பாப்பா தன்னாலே போட்டாலாம் தாப்பா. நல்லா வாய்க்கு ருசியாக சமைச்சு போட்டு சிரிக்க சிரிக்க பேசி இவரை நல்லா உன் வலைக்குள்ளே விழ வச்சிட்டியே.
வாய்க்கு வந்தபடி பேசாத, வாயிலேயே அடிப்பேன்.
அத்தான் அக்காவை அடிக்காதீங்க.
அவர் அடிக்கிறதும் இவ தடுக்கிறதும் நல்லா ட்ராமா போடுறீங்க.
நான் உன் தங்கச்சிக்கா, என்னை நீ புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோதானா?
உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டதுனால தான் சொல்கிறேன். வீட்டு வேலையை செஞ்சு ஏமாற்றி நல்லா மயக்கு பேசி அம்மாவையும் என்னையும் பிரித்த. அம்மாவுக்கு என்னை பிடிக்காமலே போயிட்டு, அதனால தான் என் விருப்பம் இல்லாமல் என்னை ஃபோர்ஸ் பண்ணி இவருக்கு கட்டி கொடுத்தாங்க. இப்போ இவரையும் என்கிட்டேருந்து இழுக்க பார்க்குற.
அக்கா நிதானமாக பேசுக்கா. பேசின வார்த்தையை அள்ள முடியாதுக்கா. அப்புறம் ஒரு காலத்தில் நீ இதுக்காக வருத்தப்படுவ.
என்னடி சாபமாக விடுற? என் வீட்டை விட்டு போ.
திடீர்னு அவளை காலை நேரத்தில் போக சொன்னா அவள் எங்கே போவா, எப்படி போவா?
அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம்.
அத்தான் நீங்கள் எனக்காக அக்கா கிட்ட வாதாட வேண்டாம், நான் போகிறேன். என்னால் உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம்.
மாலா, சாயந்தரம் தான் உங்கள் ஊருக்கு பஸ் இருக்கு. இப்போ எப்படி போவ?
நான் எப்படியாவது போய்க்கிடுவேன். அக்கா அத்தா ரொம்ப நல்லவங்க, அவங்கள அன்பாக வச்சுக்கோ.
அம்மா தாயே, உங்கள் அட்வைஸ் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு கிளம்புற வழியை பாரு. சும்மா நீலிக்கண்ணி வடிக்காத. நீங்கள் என்ன அங்கே நிற்கிறீங்க? உள்ளே போங்க.
என்ன மாலா, பார்க்குக்கு வான்னு கூப்பிட்ட. நானும் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒன்றுமே பேசாமல் இப்படி உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கேன் விக்டோரியா.
சொல்லு மாலா, எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லு.
எங்கள் அம்மா இறந்து 4 வருஷமாகுது. எனக்குன்னு யாருமே இல்லை. நீ தான் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட். உன்கிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்லுவேன்?
என்னை விட்டால் உனக்கு யார் இருக்கா? உங்கள் அக்கா உனக்கு இருந்தும் இல்லாத மாதிரி தான். உங்கள் அத்தா ஹார்ட் அட்டாக்ல இறந்த பிறகும் உங்கள் அக்கா உன்னை காண்டாக்ட் பண்ணாமலே இருக்காளா? சரியான நெஞ்சழுத்தக்காரி அவா.
சின்ன வயசுலேருந்தே அவள் இஷ்டப்படி தான் எல்லாம் நடக்கணும்னு நினப்பா. அப்படியே வளர்ந்துட்டா. மற்றபடி அவள் நல்லவ தான்.
சரி, நீ சொல்ல வந்ததை சொல்லு.
எங்கள் அக்காவுக்கு பிரெஸ்ட் கேன்சராம். நேற்று தான் கேள்விப்பட்டேன். எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. என்ன செய்கிறதுனே தெரியல.
என்னது, மார்பக புற்றுநோயா?
ஆமாம், அவளுக்கும் என்னை விட்டால் யார் இருக்கா?
நிறைய பணம் செலவாகுமே.
அவள் மாமனார் மாமியார் வீட்டில் நல்ல வசதி. அவங்க பண உதவி செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ பரவாயில்ல.
அவங்க பண உதவி மட்டும்தான் செய்வாங்க. அவள் கூட மாட இருந்து அவளை கவனிக்க நான் போகலான்னு இருக்கேன்.
நீ கஷ்டப்பட்டு படித்து டெட்டு பாஸ் பண்ணி இந்த டீச்சர் வேலை உனக்கு இந்த 6 மாதத்துக்கு முன்னாடி தான் கிடச்சிருக்கு. நீ எப்படி லீவ் எடுத்துகிட்டு போவ?
லாஸ் ஆஃப் பேயில் போகலாம்னு இருக்கேன்.
எத்தனை நாள்?
ஆப்ரேஷன் பண்ணி ரைட் பிரஸ்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க போல். இனிமேல் கீமோதெரப்பி கொடுக்கணும். 6 தடவை கொடுக்கணுமா. ஒரு கீமோவுக்கும் இன்னொரு கீமோவுக்கும் 2 வாரம் கேப் இருக்கணுமா. அப்புறம் ரேடியோ தெரப்பி கொடுக்கணுமா.
ரொம்ப நாள் ஆகும் போல் இருக்கே.
6 மாதம் லீவ் எடுக்கலாம்னு இருக்கேன்.
நல்லா யோசிச்சு தான் சொல்கிறியா? கவர்மெண்ட் வேலை, லாஸ் ஆஃப் பே லீவ் எடுக்கிறேன்ற பேரில் கிடைச்ச வேலையும் தொலைச்சிடாத.
பணத்தை விட உறவு முக்கியம் இல்லையா?
என்ன பெரிய உறவு? உங்கள் அக்கா கிட்ட தான் உனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாதே. என்ன காரணம்னு நீ என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற. இப்போ அவளும் உன்னை கூப்பிடல. நீ ஏன் எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு போகணும்?
அவள் என்னை கூப்பிடலை. ஆனால் இந்த நேரம் நான் அவ கூட இருந்தால் அவளுக்கு நல்லா இருக்கும் இல்லையா?
மாலா, எப்பவுமே நீ மற்றவங்க நன்மைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்ப. உங்கள் அம்மாவை அவங்க கடைசி காலம் வரைக்கும் எவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்ட. நீ படித்த ஸ்கூல் காலேஜ்லேயும் உனக்கு நல்ல பேர். இப்போ வேலை பார்க்குற இடத்துலையும் பிள்ளைங்க கிட்ட பாசமாக இருக்க. உங்கள் அக்கா மட்டும் ஏன் உன்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா?
அவளுக்கு மனசுக்குள்ளே பாசம் உண்டு. அவள் அதை வெளியே காமிக்கிற ரகம் கிடையாது.
அப்போ நீ 6 மாதம் லீவ் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்கிறியா?
ஆமாம் விக்டோரியா.
வேலை போயிடாதா?
வேலைலாம் போகாது. ப்ரொபேஷன் பீரியட் கூட கொஞ்ச நாள் இழுக்கும். வேலை பெர்மனெண்ட்டாக ஒரு 6 மாதம் தள்ளி போகலாம்.
எவ்வளவு ஈஸியாக சொல்கிற, இது பெரிய விஷயம் இல்லையா?
ஆனால் அதை விட எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் உள்ள பந்தம் பெருசு.
நீ இவ்வளோ உறுதியாக சொல்லும்போது நான் என்னத்த சொல்ல? உன் நல்ல மனசுக்கு கர்த்தர் உன்னை நல்லா ஆசிர்வதிப்பார்.
அன்பு தோழியரே வணக்கம். என்ன அன்பு மன்னிக்கும் அப்படிங்கிற கதையை பார்த்தீங்களா? ஒரே குடும்பத்தில் பிறந்த ரெண்டு பெண்களுக்குள்ளேயும் தான் எவ்வளவு வித்தியாசம் இல்லையா? ஒருத்தி தன்னயமாக இருக்கிறா, இன்னொருத்தி தன்னலமற்று இருக்கிறா. ஒருத்தி குற்றம் கண்டுபிடிக்கிறா, அடுத்தவா மன்னிக்கிறா. நாம் எப்படி இருக்கிறோம்? சில விஷயங்களில் நம்ம தன்னலமாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வாழ முடியுமோ? அடுத்தவங்க தவறு செய்யும் பொழுது கண்டிக்கணுமோ அல்லது மன்னிச்சு மறந்துடணுமா? எது சரி எது தவறு? இந்த கலந்துரையாடலில் அதை பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம ஸ்டுடியோவுக்கு மிஸ்ஸஸ் டாரிஸ் லெஸ்லி வந்திருக்கிறாங்க. வணக்கம் மிஸ்ஸஸ் டாரிஸ் லெஸ்லி.
வணக்கம்.
நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
இன்னைக்கு என்னை வரவழைச்சி இந்த அன்பு மன்னிக்கும்ங்கிற ஒரு தலைப்பில் பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
ஓகே, இந்த கதையை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன்.
இதில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, ஒரு குடும்பம், தாய் ரெண்டு குழந்தைகளை பார்க்குறோம். ரெண்டு பிள்ளைகளுக்கும் இடையில உள்ள ஒரு அன்பு போராட்டம் சொல்லலாம். ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பிள்ளை வந்து சுயநலமாக இருக்கிறா, அடுத்தவ வந்து தன்னலமற்று இருக்கிறா. இதில் யாரை நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம், எப்படி யாருடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, சின்ன பிள்ளை தான் அவ. அவ தங்கச்சி வந்து மாலா வந்து ரொம்ப சின்ன குழந்தை தான். ஆனாலும் அந்த பிள்ளை வந்து ஷோ பண்ணுற மெச்சூரிட்டி வந்து ரொம்ப அதிகம். நம்ம பைபிளில் நம்ம பார்க்கும்போது ஒரு ஹோல் சாப்டர் 1 Corinthians 13 chapter வந்து அன்புக்குன்னு ஒதுக்கப்பட்ட சாப்டர் நம்ம பார்க்குறோம். அந்த அன்பு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட். நம்ம தலைப்பிலே சொல்கிறோம், அன்பு மன்னிக்கும்.
மன்னிக்கும்.
அப்போ அன்பு இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், மன்னிக்க முடியும். மார்ட்டின் லூத்தர் அழகாக சொல்லுவான் எப்படின்னா, love and forgiveness are inseparable. To truly forgive you must love, to truly love you must forgive. So அன்பும் ஃபர்கிவ்னஸும் ஒன்றுக்கொன்று இணைஞ்சிருக்கு. அன்பு இருந்தால் மாத்திரம் தான் என்ன பண்ண முடியும், மன்னிக்க முடியும்.
ஏன்னா யாருமே பர்ஃபெக்ட் இல்லை.
இல்லை, அஃப்கோர்ஸ் இருக்கும்.
அப்போ அவங்கக்கிட்ட குறை இருக்கும்.
அதே இதில் மார்ட்டின் லூத்தரும் சொல்கிறான்.
ஆமாம், குறை இல்லாதவங்கள தான் நான் நேசிப்பேன்னு யாரும் சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சொல்கிறான், the best of us have worst in us
ம் ம் ம்
and there is evil even in the best of us.
Correct. ம் ம்
அது மாதிரி எவ்வளோ ஒர்ஸ்ட்டாக இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒரு குட் இருக்கும்.
ம்
இதை நம்ம வந்து ஆராய்ஞ்சு அறிஞ்சிக்கிட்டோம்னா, நம்ம வந்து நம்மளே ஆராய்ஞ்சு அறிஞ்சிக்கிட்டோம்னா, நம்ம மற்றவங்களை வந்து ரொம்ப வெறுக்கக்கூடிய அந்த மனப்போக்கம் நம்மளுக்கு என்ன செய்யாது, வராது.
ம் ம் வராது.
எல்லாருக்குமே இம்பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது இல்லையா?
ம் ம்
ஆண்டவர் லவ் your neighbour as தை செல்ஃப்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போது நெய்பரையே நம்மளை மாதிரி லவ் பண்ணணும், விரும்பணும், நேசிக்கணும்னு ஆண்டவர் சொல்லும்போது நம்ம கூட பிறந்தவங்களை எவ்வளவு நேசிக்கணும். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுதுன்னு எபிரேயர் 13 நம்ம பார்க்குறோம்.
அப்போ அந்த சகோதர சிநேகம் வந்து இல்லை அப்படின்னா அது அந்த குடும்பத்துக்குள்ள வந்து ரொம்ப பிரச்சனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் மன கசப்புகளும் தான் ரொம்பவே இருக்கும் இல்லையா? He who is devoid of the power to love is devoid of the power to forgive அப்படின்னு அகெயின் மார்ட்டின் லூத்தரே சொல்லியிருக்கிறார். ஸோ நமக்கு அந்த லவ் பண்ணக்கூடிய அந்த பவர் இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? மன்னிக்கவே மாட்டோம். அன்பு எங்கே இருக்கோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும்? மன்னிப்பு வந்துடும். இந்த ரெண்டு குழந்தைகள் நம்ம பார்க்கும்போது ஆரம்பத்துல இருந்தே மூத்த பிள்ளை வந்து ரொம்ப ஒரு நாசிஸ்டிக்னு சொல்லலாம். She loves herself. நான் தனக்கு தான் பெஸ்ட் வேணும், தான் தான் நல்லா இருக்கணும், எல்லார் முன்னையில நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அவள் ரொம்ப இது பண்ணுறா. ஏன்னா தனக்கு எத்தனையோ ட்ரெஸ்ஸு இருந்த பிறகு கூட தன்னுடைய தங்கச்சியுடைய புதுசாக அவள் ஒரு தடவை போட்ட ட்ரெஸ் தான் அவள் போடணும்னு ஆசைப்படுறா. அப்போ அவளை பற்றி அவள் கொஞ்சம் கூட என்ன பண்ணலை, அக்கறைப்படலை. ஆனால் அந்த குழந்தை பாருங்க, அவள் சின்ன குழந்தையா இருந்தால் கூட அக்கா கேட்டுட்டான்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தா. அது மட்டும் இல்லை, அவள் சொல்கிறதெல்லாம் இந்த பிள்ளை என்ன பண்ணுது, தங்கச்சி வந்து கேட்குறான். அப்போது அந்த பிள்ளைக்கு அன்பு முக்கியம். எதை இழந்தாலும் நம்ம வந்து அன்பை என்ன செய்யக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. குடும்பத்துக்குள்ளே வந்து இணைக்கிறது வந்து அன்பு. அந்த அன்பு வந்து எவ்வளோ பிரதானமான ஒரு காரியம் அப்படிங்கிறது அந்த ரெண்டாவது மகா மூலமாக நம்ம ரொம்பவே அறிஞ்சுக்கிடலாம். அதே மாதிரி கடைசியில் கூட அவள் பாருங்க, தன்னுடைய வேலையை கூட அவள் ரிஸ்க் எடுத்துட்டு அக்காவுக்கு இது பண்ண போகிறான், ஹெல்ப் பண்ணதுக்கு போகிறான்.
பணிவிடை செய்ய போகிறோம்.
அப்போ இது மூலமாக நம்ம அன்பு எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு காரியம். அன்பு இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அன்பு இல்லைன்னா நம்ம ஒரு மனிதர்களே இல்லைன்னு சொல்லலாம். சில மிருகங்களுக்கு கூட அந்த அன்பு இருக்குது, அந்த நேசம் இருக்குது, அந்த உண்மைத்தன்மை இருக்குது, அந்த ஃபெய்த்ஃபுல்னஸ் இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் மனுஷர்களுக்கு நிறைய இடங்கள்ல வந்து இன்றைக்கி மன்னிக்கிற மனப்பான்மையே இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாமே வந்து தான் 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 எனக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் மோட்டிவேட்டடாக செல்ஃப்லெஸ் ஆக்டே அவங்களுக்கு இல்லை. எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் கூட அழகா சொல்லுவான், கோபமும் பொறாமையும் ஆசை பெற்றெடுத்த பிள்ளைகளாம். அப்போ இந்த பிள்ளைய பாருங்களேன், அவளுக்கு ஆரம்பத்துலேருந்தே அவள் வந்து ஆசையில நிறைஞ்சிருக்கிறா. உலக மோகத்தில் அவள் ரொம்ப நிறைஞ்சிருக்கிறனால தங்கச்சி மேலே அவளுக்கு என்ன செய்யுது, பொறாமை வருது. எப்போ பொறாமை வருது? அவள் வீட்டுக்கு போய் இவள் அவ்வளோ ஹெல்ப் பண்ணி கொடுத்த பிறகும் கூட அவள் ஹஸ்பண்ட்டை இவ லேசாக சிரித்து பேசிட்டா அப்படிங்கிறனால அக்காவுக்கு வந்து தங்கச்சி மேலே அவ்வளோ கோவம் வருது. அவள் வந்து அந்த கோவத்தில் நியாயமே இல்லை தான்.
ஆமா.
ஆனாலும் பாருங்க, அவள் வந்து தங்கச்சி மேலே அவ்வளோ கோவப்படுறா. ஏன் அப்படின்னா அவளால் அவள் தங்கச்சி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. அவள் மைண்டு ஃபுல்லும் வந்து நான் எனக்கு என்னுடையதை யாரும் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை நிறைஞ்சிருந்தனால அவளுக்கு வந்து தங்கச்சி மேலேயே என்ன செய்யுது, தங்கச்சி பற்றி அவளுக்கு நல்லா தெரியும். சின்ன வயசுலேருந்து எல்லாத்தையும் தியாகம் பண்ண பிள்ளை, உண்மையாக இருக்கிற பிள்ளை, தன்னை நேசிக்கிற பிள்ளைன்னு தெரியும். ஆனாலும் அவள் மனதில் அந்த அன்பு இல்லாதனால அவள் தங்கச்சி அவளால் என்ன செய்ய முடியல, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே முடியல.
இல்லை, தங்கச்சி வந்து ரொம்ப அன்பு செலுத்துறதுனால, அன்பா இருக்கிறதுனால எல்லாரும் அவளை அப்ரிஷியேட் பண்றாங்க. அவங்க அம்மா அப்ரிஷியேட் பண்றாங்க, இப்போ தான் ஹஸ்பண்டும் அப்ரிஷியேட் பண்றாருன்னு உடனே அந்த தன்னுடைய நல்ல குணத்தினால அவ எல்லாரையும் கவர்றாங்கிறத அவளால் தாங்க முடியலை.
ஆமாம் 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 ஓகே, தாங்க கூட அதான் அந்த பொறாமை வந்துடுது.
வந்துடுது. ஸோ இன்னொன்று நீங்கள் நல்லா அழகாக சொன்னீங்க, ஆசை.
ஆமாம், உலக ஆசை.
பொறாமை வந்து நம்ம வந்து ஆசை ரொம்ப வேர்ல்ட்லி திங்ஸில் வந்து நம்ம ரொம்ப ஆசை வைக்கிறோம்.
ம் ம் உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம் ம் ம்
அப்போ உலகத்தை நம்ம ரொம்ப நேசிக்கும் போது அந்த ஆண்டவருடைய அன்பு நம்ம மனசுக்குள்ளே இருக்காது.
ம் ம் ம்
அந்த ஆண்டவருடைய மனசு இருந்தால் மாத்திரம்தான் அந்த மன்னிக்கிற மனப்பான்மை.
ம்
It's a divine quality.
ம்
மற்றவங்களை மன்னிக்கிறது வந்து ரொம்ப டிவைன் குவாலிட்டி. இப்போ இதுங்க பொறாமை பெருமைப்படுறது எல்லாமே 7 டெட்லி சின்ஸில் வருது.
ம் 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 ம்
அப்போ இந்த 7 டெட்லி சின்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்கும்போது ஆண்டவருடைய குணம் நம்மளுக்கு இருக்கவே இருக்காது.
ம் இருக்காது. ம் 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 ம்
இப்போ அந்த ஆண்டவர் கூட குணம் நமக்கு வேணும் அப்படின்னா ஆண்டவரை நம்ம சார்ந்து மற்றவங்களை நேசிக்க நம்ம பழகணும். அவங்க குறைகளும் குற்றங்களோடு நம்ம நேசிக்கணும்.
ம் ம்
அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம நேசிக்கிறதுனால அவங்க குறைகளோ குற்றங்களோ சுட்டி காட்டிகிட்டு இருந்தால் அன்பு அதில் வளர்கிறதுக்கு சான்ஸே இருக்காது.
ம் ஆமாம். Another thing, we live in a competitive world இல்லையா?
ஆமாம்,
ஸோ ஒரு காம்படிஷனில் அடுத்தவனை அடித்து பிடிச்சிட்டு நீ முன்னுக்கு வா.
ம் அப்படி தான் சொல்லி கொடுத்து.
சின்ன வயசுலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு அதை தான் சொல்லி கொடுக்குறோம்.
ஆமாம், விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மனப்பான்மை.
நீ ஃபஸ்ட்டு வந்துரு. ஆமாம், நீ ஃபஸ்ட்டு வந்துடணும் எல்லாத்துலேயும்.
ம் ம் ம்
அவன் எப்படி வந்தான், அவன் எப்படி முன்னுக்கு வரான், அடிச்சுட்டு நீ வா.
ம் ம்
அப்படியே நம்ம பிள்ளைங்களையும் வளர்க்குறோமா? ஸோ நம்ம எல்லாத்துலேயும் முன்னாடி வரணும். அப்போ முன்னாடி வர்ற ஆட்கள் மேலே நேச்சுரலி நமக்கு வந்து என்ன வந்துடுது?
இது வருது.
பொறாமை வந்துடுது. ஆ ம்
இடையில கூட நான் ஒரு இன்சிடெண்ட் பார்த்தேன். தன்னுடைய மகனுக்கு வந்து இன்னொரு அவன் கிளாஸ்மேட் வந்து இப்போ ஒரு போட்டியாக இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பையனை தன் வீட்டுக்கு கூப்பிட்டு, போட்டியாக இருக்கிற அந்த பையனை தன் வீட்டுக்கு கூப்பிட்டு அந்த பையனுக்கு ஜூஸில் பாய்சன் கலந்து ஒரு தாய் கொடுக்குறான்.
ம் இயேசுவே. ஆ
ஏன்னா தான் பையனால் முதல் வர முடியல, அந்த பையன் போட்டியாக இருக்கிறான்னு.
ஆ
இதெல்லாம் இவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை.
ஆ ஆ
இந்த உலகத்தில் வந்து அன்பற்ற ஒரு தன்மையை தான் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம்.
ம்
அந்த அன்பற்ற தன்மை வரும்போது it leads to spiritual degeneration. Blake வந்து அழகாக ஒரு போயம் எழுதியிருக்கான், ஒரு கவிதை எழுதியிருக்கிறான்.
ம்
அது வந்து அ பாய்சன் ட்ரீ அப்படின்னு.
ம்
எப்படி வந்து அவனுக்கு மற்றவங்க மேலே ஒரு கோபம் இருக்குது.
ம்
ஒரு தடவை அவன் சொல்லியிருந்தான், அந்த ஃப்ரெண்டுகிட்ட அந்த கோவத்தை சொல்லியிருந்தான், அந்த கோவம் தணிஞ்சிருது.
ம் ஓகே. ம்
எனிமீட்டு வந்து அவன் கோவத்தை சொல்ல மாட்டேங்கான், அதை வளர்த்துக்கிட்டே இருக்கான் மனசுக்குள்ளே.
ம் ம் ம்
அதை வளர்த்து அது காயாகி கனியாகி இருக்குது. அந்த கனியை வந்து எதிரி பார்த்து என்ன பண்ணுறான் அப்படின்னா அதை சாப்பிட்ருதானா,
ம் ம்
எதிரி வந்து இறந்து போயிருதான். அப்போது மனசுக்குள்ளே நம்ம கோபம், வெறுப்பு, பொறாமை, எரிச்சல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அது வளர்ந்து கொண்டே இருக்கும்போது ஸ்பிரிச்சுவலி நம்ம என்ன செய்ய முடியாது, வளரவே முடியாது.
ம்
அது ஸ்பிரிச்சுவல் டீஜெனரேஷனுக்கு தான் கொண்டு போகும்.
அதான் பைபிளில் கூட போட்டிருக்கோம் இல்லையா, சூரியன் அஸ்தமிக்கும் முன்னாதே உங்கள் கோபம் தணிய கடவுது.
அவன் கோபம் தனியாக கடவுது அப்படின்னு போட்டிருக்கு.
ஆ ஆமாம்.
அதுக்கு மேலே நம்ம கோவம் என்ன செய்யக்கூடாது, இருக்கவே கூடாது.
ஆ ஆ ஆ ம்
ஏன்னா அது நம்மளே என்ன பண்ணிடுவோம், ஸ்பாயில் பண்ணிடும், நம்மளையே அழிச்சிரும்.
ம் ம்
அதே தான் நம்ம இந்த பிள்ளைக்கு நம்ம இந்த கதையிலையும் நம்ம பார்க்குறோம்.
ம் ம்
அவள் வாழ்க்கையில் அவள் நல்லாவே வாழலை, ஹஸ்பண்ட் கூடயும் சந்தோஷமாக இல்லை, அம்மாவே எப்பவுமே திட்டிக்கிட்டே இனி எப்போவுமே என்னை குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டே அவள் என்ன பண்ணியிருந்தா, திட்டிட்டு போயிருந்தா.
ம் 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 ம்
அம்மா கூட அவளுக்கு நல்ல கான்டாக்ட் கூட இல்லை,
ஹஸ்பண்டு தனக்கு ஏற்றவன் இல்லைன்னு நினைக்கிறா.
இல்லைன்னு நினைக்கிறான்.
ம் தான் ரொம்ப அழகு.
அது ஏற்றவன் இல்லை. அப்போ ஏன் ஏற்றவன் இல்லைன்னு நினைக்கிறா? தன்னை பற்றி அவள் ரொம்ப நினச்சிக்கிறா.
ம் ம்
ரொம்ப அழகு, நம்ம பெரிய. அப்போ முதல்ல பாருங்க, அவள் ஹஸ்பண்டை சொல்லு, ஹஸ்பண்ட் எப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் வரணும்னு சொல்லும்போது அவளுடைய அந்த க்ரைட்டீரியாவே அவ்வளவும் தப்பு இல்லை. அது வந்து நம்ம உலக பிரகாரமாக எல்லாத்தையும் நினைக்கிறோம். அழகாக இருக்கணும், அந்தஸ்தோடு இருக்கணும், பணம் இருக்கணும், அப்படி படிச்சிருக்கணும், அவன் முடி கூட எப்படி விழுந்தா அப்படி நேசிக்கணும், அப்படி இருக்கணும்னு அவ அந்த க்ரைட்டீரியா வைக்கா. இது எல்லாமே நம்மளுக்கு வந்து அவளுடைய எந்த ப்ரையாரிட்டிஸை நமக்கு வந்து வெளிப்படுத்தி காட்டுது.
ஒரு முதிர்ச்சியற்ற தன்மை.
முதிர்ச்சியற்ற தன்மை. அவங்க அம்மாவே சொல்கிறாங்க, நீ தான் இன்னும் குழந்தை மாதிரி இருக்க, நீ இன்னும் உலகத்தை புரிஞ்சிக்கல.
இல்லை, நிறைய பெண்கள் இந்த காலத்தில் அப்படி இருக்கிறாங்க இல்லையா? உனக்கு எப்படி ஹஸ்பண்ட் வேணும் அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி ஏதோ திரைப்படத்தில் வர்ற ஹீரோஸ் மாதிரி இருக்கணும்.
இருக்கிறாங்க ரொம்ப. ஆமாம் ஆமாம், கரெக்டு. ஆமாம். அவங்க ரீசெண்டாக கூட நான் ஒரு இது பார்க்கும்போது உனக்கு எப்படிப்பட்ட ஹஸ்பண்ட் வரணும் அப்படின்னு சொன்னா அவன் முதல்ல என்ன சொல்கிறா, எனக்கு வந்து அவர் அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட் சம்பாதிக்கணும், அவர் யூஎஸில் க்ரீன் கார்டு ஹோல்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய க்ரைட்டீரியா வருது. அப்போ இந்த பிள்ளையோடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து அவளுடைய சந்தோஷமான வாழ்க்கைக்கு வகுவகும்னு அவள் நினச்சிக்கிறா. ஆனால் டெஃபினட்டாக அது அப்படி இல்லை.
இல்லை.
ஒரு லைஃப்பை நம்ம அதில் பேஸ் பண்ணும்போது அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கவே கொடுக்காது. அது வந்து இந்த காலத்து பிள்ளைகள் வந்து ரொம்ப ரியலைஸ் பண்ணணும். எதில் நமக்கு அன்பு செலுத்தணும், எது உண்மையான அன்பு நம்மளுக்கு கொடுக்கும், எதில் நம்ம நிலைச்சு நிற்கலாம் அப்படிங்கிறத வந்து இந்த காலத்து பிள்ளைகள் வந்து they should realise. அப்போனா தான் அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்குள்ளே நம்ம போகும்போது அதை நம்ம டேக்கிள் பண்ணக்கூடிய அந்த மென்டாலிட்டி நம்மளுக்கு நல்லாவே வரும்.
கடவுளை அறிஞ்ச குடும்பமா, ஒரு பிலீவர்ஸா, ஆமாம், உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா?
பிலீவர்ஸா, நம்மளை நேசிப்பாங்களா, முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? உறவுக்கு முக்கியத்துவம் வந்து நம்ம பார்க்குற இந்த காலத்தில் வந்து உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதே இல்லை.
ஆ ஆ ம் ம் ம்
நிறைய குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். அதான் ஏதோ பேஸ் பண்ணி நம்ம போகிறோம். It's கமர்ஷியல் டிரான்சாக்ஷன் மாதிரி ஆயிடுது.
ம் ம்
போகிறோம், அப்புறம் நம்ம போய் ரியல் அப்போ அவனுக்கு நமக்கு உள்ளே போனப்பறம் நம்ம அன்பு வேணும்னு எதிர்பார்க்குறோம்.
ம் எப்படி கிடைக்கும்? ம்
ஏன்னா நம்மக்கிட்டே அது அவ்வளோ உள்ளே இல்லையே.
ம்
அதனால தான் சின்ன காரியங்கள் கூட நம்மளால் டாலரேட் பண்ணக்கூடிய முடியல, மன்னிக்க மனப்பான்மை வரல, நீ யார் என்ன கேட்குறதுக்கு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்ம கேட்குறோம்.
ம் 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 ம்
அப்போ அந்த மன்னிக்கிற மனப்பான்மை நமக்கு எங்கே இருந்தாலும் இருந்துச்சுன்னா நம்ம எந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்வோம், சர்வைவ் பண்ணிக்கிடுவோம்.
ம் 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 ம்
அப்போ அந்த மன்னிப்புங்கிறது வந்து it's a divine quality. ஒவ்வொரு இருதயத்திலும் அதை நம்ம வளர்த்துக்கிடணும்.
ம்
எப்படி நம்ம வளர்த்துக்கலாம்னா, ஆண்டவரை நேசிக்கும் போது மாத்திரம்தான் அந்த மன்னிக்கிறத மனப்பான்மை வரும். ஆண்டவரை நேசிக்கலாம், உன்னை சிநேகிக்கிறவங்களே நீ சிநேகித்தா அதில் பிரயோஜனம் இல்லை, உன்னை வெறுக்கிறவங்களே நீ என்ன செய்யணும், சிநேகிக்கணும், அவங்கள என்ன செய்யணும், ஆசீர்வதிக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார்.
ம் ம்
அப்போ எப்போ நம்ம அந்த குவாலிட்டி நம்ம நேசிக்கவே ஆரம்பிக்கலையே, அப்போ நம்ம என்னைக்கு நம்ம அவங்கள மன்னித்து அவங்கள ஆசீர்வதிக்க ஆரம்பிப்போம்
ம் ம்
இல்லையா? நம்ம கொஞ்சம் நம்மளை வந்து செல்ஃப் எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும், செல்ஃப் அசஸ் பண்ணி பார்க்கணும், நம்ம என்ன கண்டிஷனில் இருக்கிறோம், மன்னிக்கிற மனப்பான்மை நம்மளுக்கு இருக்கா?
ம் ம் ம்
ஏன்னா நம்மளையும் ஆண்டவர் மன்னிக்கணும்.
நம்ம பாவங்களை மற்றவங்களை மன்னிச்சா தான் ஆண்டவர் நம்மளை பாவங்களை மன்னிப்பாருன்னு நம்ம ஜெபத்தில் சொல்கிறோம் இல்லையா?
எவ்வளோ பயங்கரமான விஷயம் அது இல்லையா? நம்ம பாவங்க மன்னிக்காட்டி என்ன ஆவோம் நம்ம?
அப்போ நம்ம அப்போ ஒவ்வொரு முறையும் நம்ம பொய் சொல்கிறவங்களா தான் இருக்கோம். நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களை மன்னியும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம மன்னிச்சிருக்கோமா?
ஆமாம்.
நம்ம ஒரு நிமிஷம் நம்மளை யோசித்து பார்த்தோம்னா நம்ம வந்து யாரையுமே அவ்வளோ தூரம் வெறுக்கிறதுக்கு நம்மளுக்கு மனசு வராது. இல்லை நம்மளுடைய இம்பர்ஃபெக்ஷன்ஸையும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். எந்தெந்த இடத்துல நான் குறைவுள்ளவனாக இருக்கிறேன், அப்போ எந்தெந்த இடத்துல நான் குறைவுள்ளவனாக இருக்கிறேன் அப்படிங்கும்போது அந்த குறையை நான் மற்றவங்கள்ட்ட கண்டுபிடிக்கிறேனே, உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை பார்க்காம மற்றவங்க கண்ணில் தூசியை நம்ம பார்க்க கூடாது. ஆண்டவரே சொல்லியிருக்க, உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை முதல்ல எடுத்து போடு. அப்போ நம்மளுடைய இம்பர்ஃபெக்ஷன்ஸை நம்ம முதல் ரெக்டிஃபை பண்ணதுக்கு ட்ரை பண்ணணும். அப்போ நம்ம ட்ரை பண்ணும்போதாவது ஆண்டவர் நினைச்சு வர நம்மளுக்கு இரக்கம் பாராட்டுவார்.
அப்படி செய்கிறப்ப நம்மளுக்கே நேச்சுரலாக அடுத்தவங்க குறை பெருசாக தெரியாது.
பெருசாக தெரியாது, பெருசாக தெரியாது.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
இதை நான் நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய ஒரு தப்பு வச்சுட்டு நம்ம எப்படி அவங்கள குற்றம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே என்ன பண்ணிக்கிடுவோம், அவங்கள மன்னிச்சு விட்டுருவோம்.
ம் ம் ம்
அதை பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம். அடுத்தது நம்மளே ட்ரை நம்ம நல்ல நல்லா ஆக்கிக்கிறதுக்கு, கடவுளுக்குள்ளே வளர்றதுக்கு நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போம்.
ம் ம்
அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். சரி சரி. நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. முதல்ல வந்து தன்னலமற்ற வாழ்க்கை வாழணும், தேவனுடைய அன்பு நமக்கு இருக்கணும்.
வாழ்க்கை வேணும். ஆமாம், வேணும், இருக்கணும்.
யாருமே உலகத்தில் பர்ஃபெக்ட் கிடையாது.
இல்லையா ரியலைஸ் பண்ணணும்.
ஸோ அதை நம்ம என்ன செய்யணும்? அக்செப்ட் பண்ணிக்கிறணும். ஸோ அடுத்தவங்க வந்து விரோதியாக இருந்தாலும் நம்ம வந்து மன்னிச்சு ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
அவங்கள நேசி, ஆமாம், விரோதியை நேசிக்கிறது வந்து is a godly quality, it's a very divine quality.
ஆ ஆ ம் ம் ம்
That is, அது ஆண்டவருடைய அன்பால் நம்ம நிறைஞ்சிருந்தா மாத்திரம்தான் ஒரு விரோதியை நேசித்து மன்னிக்கிறதுக்கு அந்த மனப்போக்கம் வந்துட்டுன்னா நம்ம நல்லா ஓரளவு கடவுளுக்குள்ளே வளர்ந்துட்டோம் அப்படின்னு நம்மளே நம்ம தைரியமாக சொல்லலாம்.
ம் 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 சொல்லலாம். மக்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், இப்படி மன்னிச்சு மன்னிச்சு நம்ம தன்னலம் இல்லாமல் எல்லாம் மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து, அப்படி தான் நடக்குது.
ம்
அந்த தங்கச்சிக்கு தன்னலம் இல்லாமல் எல்லாம் விட்டு கொடுக்குறா. அவளுக்கு திருமணம் ஆகலை, அவளுக்கு வேலை கிடச்சி அந்த வேலையும் இப்போ விட்டு கொடுக்குற மாதிரி நிலைமையில வச்சுருக்கா.
ம்
அவள் வாழ்க்கையில் என்ன சுகத்தை கண்டுட்டா? இப்படி நீங்கள் தன்னலமற்று வாழுங்க, மன்னிச்சு வாழுங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நம்ம தோழியருக்கு ஒரு கேள்வி எழலாம்.
எழலாம்.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
அது அதாவது நம்ம கிறிஸ்தவங்களாகிய நம்ம வந்து இந்த உலக வாழ்க்கை வந்து எண்ட் இல்லை.
ம்
நம்ம பார்க்கறது வந்து இந்த பரம வாழ்க்கையை. அழிந்து போகிற அந்த உலகத்துக்காக நம்ம உழைச்சோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து வேஸ்ட் தான். நிர்பந்தமான சூழ்நிலை. உலகத்துக்காக நம்ம கடவுளை நம்ம பின்பற்றவர்களாக இருந்தால் எல்லா மனிதர்களை காட்டிலும் பரிதவிக்கப்படுகிறவர்களாக இருப்போம்னு போட்டிருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நமக்குரியதை ஆண்டவர் பார்த்துக்கிடுவார். வெஞ்சன்ஸ் is mine, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் ஆண்டவர் சொல்றார். அவர் பார்த்துக்கிடுவார். நம்ம செய்ய வேண்டிய கடமை நம்ம மன்னிக்கணும். ஆண்டவர் நம்முடைய வழி பார்த்து இந்த உலகத்தை ஐயோ என்னோட வேலை போயிருமே அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவள் உறவை இழந்துருவா. உறவு வந்துங்கிறது ஆண்டவர் கொடுத்த உறவுகள் வந்து நம்ம வளர்த்து அதை சந்தோஷமா இருக்கணும்.
ஸோ இந்த அம்மா நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம உலகத்துக்கு எனக்கு ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினச்சாச்சுன்னா அது உலக பிரகாரமாக நம்ம பார்க்குறது.
சரி, இப்போ நமக்கு வந்து நித்திய வாழ்வு நிச்சயம் கிடைக்குது, ஒரு சமாதானம் இருக்கும் நம்ம வாழ்க்கையில், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நித்திய வாழ்வு நிச்சயம் தான் நமக்கு மெயின். that is more இம்பார்ட்டன்ட்ல. Peace in your mind is so important.
சரி, ஏன்னா உலகத்தில் மனுஷன் ஹாப்பினஸை தேடி தான் ஓடிட்டு இருக்கான்.
ஓடிக்கிட்டு இருக்கான்.
அந்த காரை வாங்கினா கிடைக்காதா, வீடை வாங்கினா, இப்போ அந்த நமக்கு இதில் கிடைக்குதே இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உலகம் எடுத்து போட முடியாத சமாதானம், சந்தோஷம்.
முடியாத சந்தோஷம்.
ஸோ அதுதானே முக்கியம் இல்லையா?
ம் முக்கியம். ம்
சரி, நீங்கள் எங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks.
thank you.
மன்னிப்பை பற்றி பேசுனதை கேட்டீங்க. ஒரு சின்ன எக்ஸசைஸ் பண்ணி பார்ப்போமா? உங்களுக்கு யாராவது உங்கள் வாழ்க்கையில் பிடிக்காமல் இருக்கலாம், அவங்க உங்களுக்கு ஏதாவது கெடுதி செஞ்சுருந்துருக்கலாம், அவங்கள நீங்கள் வந்து மனசளவில் வெறுத்துக்கிட்டே இருக்கலாம். இந்த வாரத்தில் அவங்கக்கிட்ட போய் அன்பாக பேசுங்களேன். அவங்க செஞ்சதை கொஞ்சம் மறந்து மன்னிக்க ட்ரை பண்ணுங்களேன். கஷ்டம்தான், ஆனால் செஞ்சு பார்ப்போமா? அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் மனசில் ஒரு ஃபீலிங் வரும். அதுதான் தேவன் கொடுக்கும் சமாதானம். அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் மக்களை மன்னிப்பீங்க, அன்பு செலுத்துவீங்க. சரியா? இந்த வாரம் நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னு எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். சரியா தோழியரே? அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? உடனே எங்களுக்கு மிஸ்டு கால் கொடுங்க. இந்த வாரம் பரிசு வெல்ற நேயர் நீங்களாவும் இருக்கலாம். மிஸ்டு கால் கொடுக்க வேண்டிய போன் நம்பரை குறிச்சுக்கிறீங்களா? 0444 908 1228.
மன்னிக்கும் மனம் உங்களுக்கு இருக்குதா? அப்படின்னா நீங்க நல்லவங்க. மன்னிச்சு மறக்கிற பண்பு உங்களுக்கு இருக்குதா? அப்போ நீங்க விசேஷமானவங்க. சரி, அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம்.